சரோசா என்ன டீலர் ஸ்கூல் விட்டாச்சா ஸ்கூல் விடாம பின்ன என்ன பாதியில எழுந்திருச்சுறாங்க ஒரு பேச்சுக்கு கேட்ட ஆமா இன்னைக்கு என்ன பாடம் சொல்லி கொடுத்தாங்க ம் வாய் பாடு டீச்சர் சொல்லிக் கொடுத்துச்சுதா இல்ல வாத்தியார் சொல்லிக் கொடுத்தாரா உங்களுக்கு வேற வேற இல்ல டீலர் ஒழுங்கா துணி பாத்து கட் பண்ணுங்க மனுஷன் பலர் பேசிட்டு இருந்தா அதுக்கு என்ன சிரிப்பு வேலை செய்ய சொன்னா அதை செய்யாத இதை கரைந்த கவனம் என்ன? எங்க அக்காவுக்கு சாப்பாடு கொண்டு போனோம் அதுக்கு தான் பஸ் காசு. போச்சு? எங்க அக்கா ಊటికి போனும் முப்பது ரூபாய் கேட்டுச்சா எங்க அம்மா தரவே இல்லை அதனால கூலுக்கு சாப்பிடாம ஏ, நீ வெளியில போயிரு யாராவது வந்தாங்கன்னா ஓடி வந்தாங்க சொல்லு என்ன

மத்தியானம் எத்தனை மணிக்கு வந்தாப்ல வேலை முடிஞ்சு கரெக்டா ரெண்டு மணிக்குலாம் வீட்டுக்கு வந்துட்டா அதுக்கப்புறம் வெளிய போகவே இல்லையா இந்த சோத்துக்கு சத்தியமா சொல்றேன் அதுக்கப்புறம் வெளிய போகவே இல்ல வீட்டுக்கு வந்தனா ரூம் கோல போய் பொட்டிக்கு பக்கத்துல தலை வச்சு படுத்த நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எந்திரிச்ச நினைச்ச பணத்தை காணாம நினைச்ச ஐயோ சத்தியமா எனக்கு ஒண்ணு தெரியாது இந்த அறையாத்து பாத்தியாடா பணத்தை எண்ணி வச்சிருந்தாண்டா முப்பது ரூபாய் காணாம முப்பது ரூபாய் காணும் ஏதா அழகப்பா நீ தானும் பொட்டி கோல இருந்த பணத்தை எடுத்த விளையாடுறியா நான் காலையில போன இப்பதானே வர்றேன் நீதானே மத்தியானத்துல வந்து வீட்டுலயே ஏப்பா காலையில பீடி வாங்க காசு இல்லன்னு எங்கிட்ட பத்து பைசா கடன் கேட்டியே இல்ல இப்ப கட்டு பீடி தீப்பிட்டு வச்சிருக்கே இதுக்கெல்லாம் ஏது காசு உனக்கு அது வந்து வந்து பழைய பழைய கணக்குல இதுல பேக்காதீயா பண்ணதெல்லாம் பித்த அவன் மேல ஏயா பழி போடுறேன்

ஓரம் அடிக்கிறதுங்க ஆனா ஒட்டு போடுறதுங்க ஆனா இல்லன்னா ஒரு நாலு நாள் காசுக்கு உனகிட்ட ஓரி ஆடுவோம்னா சே யாருமுகம் ஐயா கிட்ட காசு வாங்கிட்டு போய் ஒரு டீயும் பத்து பைசா பிடி வாங்கிட்டு ஓடியா ஐயோ எட்ட இல்ல டெய்லர் இல்ல இல்ல அடைஞ்ச முறையில வெண்ணெய் எடுத்தாலும் எடுக்கலாம் உனகிட்ட காசு வாங்குறது இருக்கே நீ பச்சை தண்ணியிலே வெண்ணெய் எடுக்கிற

வளர்ற புள்ள பொக்குன்னு போயிடுவீங்க இனிமே புதுசா கொண்டு வாங்க சரிங்க பெல்ஸ் எல்லாம் தப்பிங்களா என்னங்க பெல்ஸ் பிரமாதம் இந்த ஆனக்கால் பேண்ட் தானே மூணு ஆபரேஷன் சேர்ந்து ஒரு பெல்ஸ் ஆச்சு அப்புறம் என்ன சாப்பிடுறீங்க டீயா காபியா பரவாயில்லைங்க ஒண்ணு வாங்க சேச்சே முத முதல்ல நம்ம பொட்டி கிடைக்க வந்திருக்கீங்க நீங்க ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டு தான் ஆகணும் ஏ ஆறுமுகம் சாருக்கு ஒரு நல்ல காஃபி ஸ்ட்ராங்கா வாங்கிட்டு ஒரே ஒரு காஃபி வாங்கிக்கலாம் ஏண்டா எங்கடா இது வச்சு இந்த அஞ்சு ரூபாய்க்கான

நைலான் பட்டன் விசாரி வாங்கிட்டே வந்துடுறா அது பாருங்க பையனை அடிக்கடி வெளியே அனுப்புனா வேலை கட்டு போயிடும் இவ்வளவு நூல் வந்தோடனே தைச்சிடுறேன் பையனையும் ஒரு காப்பி சாப்பிட சொல்லிருக்கலாமே நீங்க சித்த சும்மா இருங்க இந்த காலத்து பசங்கள சிலுவானுமா நினைச்சிடாதீங்க வேற நுழைய மட்டும் இடம் கொடுத்தா போதும் ஓரளையே நுழைச்சிருவானுங்க ஒரே அடி சாத்தியம் போடா விடாதீங்க ரெண்டு போடும் சூழல் கார டெய்லர் வாங்க அழகு உட்காருங்க இன்னைக்கு என்ன லீவா ஆமாங்க பர்மனன் வருஷ கணக்கா வேலைக்கு அலைஞ்சி ஒரு வாரமா தானே வேலைக்கு போறீங்க அதுக்குள்ள என்னாச்சு என்ன போய் டீ வாங்கிடுவான்னு சொன்னி போய வேலைய வேணான் கிழிஞ்சாலும் பட்டு பட்டு தானே வேலை வெட்டி இல்லாம பீதி பீதியா லோன் லோன் அலைஞ்சாலும் அலை ஒழிய கௌரவத்தை விட்டு குடுப்போமா யோ டெய்லர் இந்த கிண்டர் எல்லாம் வேண்டாம் எனக்கு ஆத்திரம் வந்துச்சு சரி கோவிச்சுக்காதீங்க இதுக்கு போய் கோவிச்சுக்கிறீங்களே கன்னியாசியா போனாலும் ஜாதி குணம் மாறாது அப்படிங்கிற மாதிரி பேசி பேசி பழக்கம் ஆயிட்டுது நம்ம என்ன முகத்தை பார்த்து கூடாதா நவக்கிரகமா சரிடா இது காச்சி ஆடுறா சாப்பிடுங்க சாப்பிட்டீங்களா இல்ல பரவாயில்லைங்க நான் இப்பதான் வீட்டுல காமிச்சு சாப்பிட்டு வந்தேன் ஓகே பாதி சாப்பிடுறது இல்ல இல்ல சாப்பிடுங்க ஏது டெய்லர் இன்னைக்கு சிகரெட் எல்லாம் பாக்கெட்டோட ரொம்ப வசதியோ நீங்க வேற ஆத்து தண்ணி ஐயா குடி அம்மா குடிங்கிற கதையா தாரு சொன்னாரு தண்டடி சாக்கல கந்து வட்டி காப்பிடங்கிற மாதிரி அப்படியே நம்மளும் ஊத்திக்கலாமே தான் தாரு யாருன்னு தெரியுதா என்னங்க இது போன தடவை நகராட்சி கலைஞர்கள் ஒரு நாடகம் போட்டீங்களே அதுக்கு தலைமை தாங்கினார ஒரு நாய்க்கரு அவர் புள்ளைங்க பேர் மூர்த்தி ரொம்ப தங்கமான புள்ள ஹலோ யாருக்கும் எதுவும் இல்லைன்னு சொல்றதே இல்ல அந்த நாடத்துக்கு என்ன கதை எப்படி போறானு யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆமாங்க. இவர் எப்பவுமே இப்படி தாங்க. 드라마 சதா ஊரே சுத்திட்டே இருப்பாரு. அப்புற அழகு அடுத்த நாடகம் எல்லாம் தயார் ஆயிருதுன்னு சொன்னாரு. எல்லாம் செட்டப் பண்ணிட்டேன். ஹீரோ மட்டும் தான் வேற ஆளை பாத்துட்டு இருக்கேன். ஏங்க? நம்ம பழனிக்கு என்னாச்சு? அவன போவ சொல்லுங்க. 50 ரூபாயா தான் குடுக்குறாங்கற. இதுல வேற ரெண்டு டுயட் வேணும் மாமா. 200 ரூபாய் கொடுத்தா பேச இல்லனா போடான்றேன். அது சரி. கதாநாயக கட்டிப் பிடிக்கிறானே சாதாரண விஷயமா? அதுல வேற ட்யூட் பாட்டு வேற இருக்குன்னு சொல்றீங்க இருநூறு ரூபாய் தர மாட்டானாமா நீங்க இன்னும் கூட கேட்டு இருக்கணுங்க அழகு ஏங்க அதுக்கு இவரை போட்டுக்கிறது எல்லாத்துக்கும் வசதியா இருக்குமே அஞ்சுக்கும் எனக்கு அதெல்லாம் வர உங்களுக்கு ஒண்ணு நடிக்க தெரிய வேண்டாம் எல்லாத்தையும் நம்ம அழகு கவனிச்சுக்கு நம்ம தரவசாமிட்டுக்கு பின்னால்தான் ஒத்திக்க ஒண்ணு சொல்றது கொஞ்சம் கேளுங்க தெரியாது என் காதில் தேனாக பாயிரு பாயம் எஜமா பாயம் உங்களை பத்தி உங்க வீட்டுல பெரிய எஜமா நல்லா புரிஞ்சு வச்சிட்டு இருக்காரு உங்களை கையோட கூட்டிட்டு வர சொல்லி இருக்காங்க ஆமாங்க வாங்க என்னங்க என்னங்க ஐயோ ஐயோ உங்கள் காதல் நினைவாக என்ன மறந்து விடாதீங்க சரியா சார் சத்தியமா இதெல்லாம் தேர்ற கேச ஐயா இன்னார் நாலு ஜாக்கிட்டாவது தைச்சிருப்பேன் தைக்கிறதா என்ன ஆறாம் வந்து வந்திருக்கு சொன்னது வச்சு அழைச்சாங்களா

அம்மா, நீ எவ்வளவு காசு கொடுத்த? 25 ரூபாய். அட பாவி, இனி போய் தப்பு தப்பா கட்டி புடி. அப்பதான் நாலஞ்சு தடவை செய்ய சொல்லுவான். 75 ரூபாயடா பாவி, உட்றாத போ. இங்க வா, பாத்துறியல்ல? என்ன செஞ்சேன்னு தெரியுமல்ல? இதே மாதிரி செய்யணும். கொண்டா. இங்க நில்ல. அம்மா, ஒரு தடவை கரெக்ட்டா நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி பேசிங்க. ஆ? எங்க செய்ய பார்க்கலாம்? என்ன கொஞ்சம் ரொம்ப நாளா ஒரு ஆசை புதுசா ஒரு சிங்கர் மிஷின் வாங்கணும் ஒரு யோகத்தை பாருங்க உங்க மூலமா வரப்போகுது ஐயோ ஐயோ டெய்லர் எப்பவும் சின்ன அப்ளிகேஷன் தான் போடுவீங்க இன்னைக்கு சத்தியமா நான் தாங்க மாட்டேன் நீங்க ஒண்ணு எறும்பேறி மரம் சாயவா போகுது புத்தர் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் போதி மரத்துக்கு ஒரு வாழ்வு கிடைச்ச மாதிரி நீங்க இந்த பொட்டி கடைக்கு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு வாழ்வு கிடைக்குது எலியண்ட எட்டு முளை வசதி கட்டிட்டு போகுதுன்னு இப்பதான் புரியுது ரகசியமா வச்சுக்குளியும்டாதீங்க அந்த எதிர்த்து வீட்டு பொண்ணு அடிக்கடி எதுக்கு குப்பை ஒட்டுறப்பறம் வருதுன்னு நினைக்கிறீங்க எதுக்கு சொன்னா நம்ப மாட்டீங்க அந்த பொண்ணுக்கு என் மேல

சாரு குடுத்ததுனே திருப்பி கேக்கவா போறாரு ஏதுக்கு அப்படிதானே அது சரி போப்பா அதெல்லாம் தப்பு இப்படியா இல்லவா ஆமா நாளைக்கு என்ன கல்யாணத்துக்கு அப்பா போறீங்க ஆமா சார் எனக்கு வேண்டிய பொண்ணு கல்யாணத்துக்கு வருது அதான் வேண்டிய பொண்ணா உம் இதெல்லாம் உண்டா யார அந்த பொண்ணு எத்தனை நாள பழக்கம் சிறுசில இருந்தே பழக்கம் அடிக்கடி எங்க வீட்டுக்கு வரும் ஒரு நாளைக்கு நானே உங்ககிட்ட காட்டுறேன் சரி செட்டப் பெஸ்ட் ஆஃப் லக் நான் போயிட்டு வரேன்

வாங்க கவுண்டரா என்னடா காணினா வாங்க உட்காருங்க அஹ் இருக்கட்டேன் இருக்கட்டேன் என்ன பட்டை கிட்டையெல்லாம் மரமா இருக்கு மரம் வரைக்கும் போயிட்டு வந்தேன் இந்த பிரசாத கொண்டாங்க வாங்கண்ணே அண்ணனுக்கு இப்பதான் பொழுந்து பிடிஞ்சுதுங்களா டேய் உன்னை எல்லாம் கத்திரி போறவாலையும் அடிக்க முடியா உங்களப்ப சின்ன பையன்தானே என்னங்க சின்ன பையன் சின்ன பையனா அவ ஆமா ஆமா இன்னைக்கு விசாலக் கிழமை ஆச்சு இன்னைக்கு என்ன கோயிலு யானைக்கு ஏதுடா நானும் கிளம்பையும் ஏதோ போகணும்னு தோணுச்சு போயிட்டு வந்தேன்

கடையை நம்ம சூலூருக்கே மாத்திரிலான்னு நினைக்கிறேன் அடிச்சா மட்டும் கையப்புடி போற சொல்ற அட பேந்து பேந்த முடிக்கிறியா அட வராம கைய பிடிச்சு மட்டும் வந்துடவா போற

ஏதோ இந்த காலின சரித்திரத்துல கடைசி வரைக்கும் உங்க பேர் இருக்கும் பத்து நாள் பொறுத்து கட்டல கட்டாயமா வாங்கி தர பாட்டில் கொடுத்து மிச்சம் சில்லற எங்கடா பாட்டில் கொடுத்தா தான் பாக்கி ஒரு ரூபா கொடுப்பாங்க அத்தி ஊட்ட மாதிரி நம்ம சம்சாரம் இன்னைக்கு தோசை சுடுறேன்னு சொன்னா சட்னி அரைக்கணுமா பொட்டுக்கல்லையும் தேங்காயும் வாங்கி கொடுத்துறேன் டேய் கத்தவராயா அட எங்க அந்த பித்தாங்க காணோம் ட்ராயர்லையும் காணோம் இருந்தது ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணு அதையும் பறி கொடுத்துட்டியா எவன் திருண்டானோ தெரியல பேசுறா நீ ஒரே அற காது பக்கத்தெருவில் போய் விழுந்துரும் அது கிடைக்காது அது கிடைக்காது அது எப்படி கிடைக்கும் பிச்சை சோத்திரி எச்சை சோரா இருக்கு ஏன் போலப்பு இங்க வந்து எவனோ பித்தளாங்கிஸ்தான திருடி இருக்கான் ஏடா நீ கடை விட்டுட்டு எங்கடா போன நீயா நீ பேச மாட்டியே யாரா குடும்பத்தை அழிக்க தெரியுறியோ அட அறிமுக உன்னை எல்லாம் கடையில விட்டுட்டு போனா எப்படி இருக்கும் குருடன ஆடு மேக்கு விட்டுட்டு எட்டாலை விட்டு இருக்கும் என்னடா ரவித்து ரோட்டி கேக்குதா சாதி மலை ஏறி இருக்கா என்னங்க பண்ண

நீ பேச மாட்டே அதான் வாய்க்குள்ள வெச்சிருக்கறியே உன்ன அப்படியே திருவி உன் முடிய போட்டு பேர்ச்ச போற ஆ இவ்வளவு பேர்ச்ச போறவா ஏண்டா கொப்ப ஆழ்வார் குப்புசாமி இந்த வயசுல ஏண்டா கேப்பாத்தற மாட்ட கேப்பாத்தற கேப்பாத்தற உன்ன அப்படியே மிதிச்சு போ வேலைக்கு வேண்டாம் போ அட உடம்பா சின்ன பையல மிரட்டிகிட்டு என்ன சின்ன பைய சோ என்னைய அது வியாபார கட்டாளா இருக்கு எல்லாத்தையும் நீயே తినிட்டிருக்க ஒரு ரெண்டு انا குடுக்க வேண்டாம் எச்சி பண்ணி புட்டேங்கற ஆமா எச்சி கொண்டா வேணாண்டா தெக்கடிக்கிற காத்து திரும்பி அடிக்காம போகாது மறுபடி நீ இந்த கடைக்கு வரணும் மறுவாதியா ஒதுங்கி போயிடு சும்மா வாடா சொன்னாங்க பழமொழி பூனை இடைச்சா எலி வா வான்னு தொட்டு விளையாட கூப்பிடுமா